இஸ்லாமியர்கள் பிரச்சனை என்று தொடர்ந்து மசோதா கொண்டு வந்த அமித்ஷா அவர்கள் தானே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு பாபர் மசூதை இடிக்க வேண்டும் இடித்தரத்தில் ராமர் கோயிலை கட்ட வேண்டும் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் என்று எழுபத்தி ஓரு இடங்களை பிடித்தார்கள் பிறகு அவர்கள் பவுஸ் சரிந்தது அயோத்தியில் வெற்றி பெற்றது யார் சமாஜ்வாடியை சேர்ந்தவர் ஐம்பத்தி ஆறாயிரத்தி எண்ணூத்தி பதினோரு பேர் வெற்றி பெற்றார் அவர்கள் தாக்க முடியவில்லை எப்படியாவது இந்துக்களும் முஸ்லீம் வெறுப்பு உணவு அவர்கள் வெற்றிக்கு காரணம் வெறுப்பு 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 சொத்துக்கள் குறைந்த விலைக்கு போகிறதா என்ன கஷ்டப்படுறா பாருங்கள் வக்கு சொத்துக்கள் குறைஞ்ச அருகே கொடுக்கிறாங்க சார் நீங்கள் பசு தோல் போற்றிய புலி நீங்கள் வந்து மக்களை ஏமாற்ற வாக்கு வங்கி அரசியல் செய்ய செய்யாதீர்கள் செய்யாதீர்கள் எக்ஸ்க்ளூசிவ் அரசியல் அப்டேட் தெரிந்து கொள்ள மின்ன சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க முக்கியமாக இந்த வாக்கு

அவர்கள் வெற்றி பெற்ற எம்பி சீட்டுகள் அவர்கள் வெற்றி பெற்ற எம்பி சீட்டுகள் பாபர் மசூதியை இடிக்க வேண்டும் இடித்த இடத்திலே ராமர் கோயிலை கட்ட வேண்டும் ஜெயஸ்ரீராம் ஜெயஸ்ரீராம் என்று எழுபத்தி ஒரு இடங்களை பிடித்தார்கள் பிறகு அவர்கள் சரிந்தது சரிந்த முப்பத்தி ஆறு கோயிலை திறந்தார்கள் பெருமாள் அராமர் கோயிலே பெரிய அளவில் செய்தார்கள் ஆனால் இஸ்லாமியர்களிடம் ராமர் மசூதியை பிடிங்கினால் தவிர அந்த இடத்தை விட இந்துக்களிடமிருந்து சுமார் நாலாயிரத்தி ஐநூறு ஏக்கர்களை அவர்கள் பிடிங்கினார் குறிப்பாக ஏழை விவசாயிகள் இந்துக்கள் இதற்கு விமான நிலையம் கட்டுவதற்கும் சாலைகள் போடுவதற்கும் பணக்காரர்கள் வந்தால் ஐந்து நட்சத்திர ஓட்டல்கள் தங்குவதற்குமான செய்தார்கள் ஆனால் விளைவு என்ன நடந்து முடிந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலே வெற்றி பெற அயோத்தியில் வெற்றி பெற்றது யார் சமாஜ்வாடியை சேர்ந்தவர் ஐம்பத்தி ஆறாயிரத்தி எண்ணூத்தி பதினோரு பேர் வெற்றி பெற்றார் அவர்கள் தாக்க முடியவில்லை எப்படியாவது இந்துக்களும் முஸ்லீம் வெறுப்பு உறவர்கள் அவர்கள் வெற்றிக்கு காரணம் வெறுப்பு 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 அந்த வெறுப்பு உணர்வு வெறுப்பு அரசியல் பிரிவினை அரசியலை செய்தால் மட்டுமே அவர்கள் வாழ்வு கேட்கிறேன் ஆடு நினைகிறது ஓனா எழுதிராமா இஸ்லாமியர்கள் பிரச்சனை என்று நீங்கள் வருத்தம் வருகிறீர்களா தொடர்ந்து ஒவ்வொரு முறையும் இஸ்லாமியர்கள் எதிராக மசோதா கொண்டு வந்தது யார் திரு அமித்ஷா அவர்கள் தானே காஷ்மீர் பில்லை கொண்டு வந்தது யார் அமித்ஷா அவர்கள் தானே அப்போது சொன்னார் அப்போது கேட்டோம் ஐயா நீங்கள் கொண்டு வருகிறீர்கள் வட இந்தியாவுக்கு மட்டும் கொண்டு வருகிறீர்களே எங்கள் இலங்கை தமிழர்கள் கொண்டு வாருங்கள் ஆனால் உங்கள் காதலியை செய்யவில்லை விழவில்லை இன்று இதை கொண்டு வருகிறேன் இதில் பாதுகாக்கிறார் அதாவது வக்கு சொத்துக்கள் குறைந்த விலைக்கு போகிறதா என்ன கஷ்டப்படுறா பார்கள் வக்கு சொத்துக்கள் குறைந்த அருகை கொடுக்கிறார்கள் சார் தமிழை அச்சாமொழி சார் ஒண்ணு கேட்கிறேன் ஐயா நீங்க உங்களுக்கு வந்தால் ரத்தம் எங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னியா நீங்கள் ஆர் இந்தியாவை விற்றீர்களே அது அவ அதிகாரபூர்வமாக பதி பதினாறாயிரம் கோடிக்கு ஆர் இந்தியா விற்றீர்கள் ஆனால் நீங்கள் கட்டிய கடன் அறுபத்தி மூவாயிரம் கோடி கடனை நீங்கள் கட்டினீர்கள் அது மட்டுமா பணக்க உங்கள் நண்பர்களுக்கு அதானியா இருக்கட்டும் அம்பானியா இருக்கட்டும் அவர் கடல் எல்லாம் தள்ளு செய்தபடி செய்தீர்களே நான்கரை லட்சம் கோடிகளை அதிகாரப்பூர்வமாக நீங்க செய்தீர்களே அப்பொழுது நீங்க அதுக்கு ஒரு சிதார் கொண்டு வர வேண்டுமா இப்போது சொல்லுகிறார்களா ஐயா பெண்களுக்கு ஏர் இண்டியா கோ பேச்சினே

உண்மையில் உங்களுக்கு என்ன வருவதற்கு தேவையில யூபிஐ வெல்ல வேண்டும் யூபி வென்றால் மட்டுமே நீங்கள் மீண்டும் வாட்சிக்கு வர வேண்டும் அப்ப என்ன செய்வீர்கள் இந்த வக்கு பார்த்தீங்க என்றால் கிட்டத்தட்ட வக்க நிலங்கள் வந்து கெமி டென் மினிட்ஸ் சார் ஐ காஸ்ட் வக்கு நீ பார்த்தீங்க என்றால் வக்க நிலங்கள் பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே எட்டு லட்சத்தி எழுவதாயிரம் சொத்துக்கள் இருக்கிறது அதிலே ஒன்பது லட்சத்தி நாற்பதாயிரம் ஏக்கர்கள் இந்தியாவில் இருக்கிறது சுமார் ஒரு ஒன்று புள்ளி இரண்டு லட்சம் கோடி ரூபாய் அதில் இருபத்தைந்து சதவீதம் சொத்துக்கள் இங்கே இருக்கிறது உத்தரப்பிரதேசத்தில் தான் இருக்கிறது அப்பொழுது நான் விடுவீர்களா இதை செய்தது மூலம் என்ன இருக்கிறது நான் கேட்கிறேன் ஏன் இந்த பிரிவினைவாதம் என்று பார்த்தீர்கள் சிறுபான்மையிற்கு எதிராகத்தான் இந்த அரசு செயல்பட்டது இன்று இஸ்லாமியர்கள் எதிர்க்கிறீர்கள் அடுத்த யாருக்கு செல்வீர்கள் பார்த்தீர்கள்

அடுத்தது கிறிஸ்துவர்கள் ஒழிப்பார்கள் அடுத்தது தலித்தை ஒழிப்பார்கள் பிறகு யாரும் இருக்க மாட்டார்கள் நான் இதா கேட்பதென்றால் ஐயா நீங்கள் நல்ல எண்ணத்தை செய்யவில்லை நீங்கள் பசு தோல் போற்றிய புலி நீங்கள் வந்து மக்களை ஏமாற்றப்பார்கள் வாக்கு வங்கி அரசியல் செய்யீர்கள் செய்யாதீர்கள் செய்யாதீர்கள் இஸ்லாமிய தேங்க் யூ you, you. Milky Mist Sweet and Condensed Milk minnambalam.com தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை